கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2 நாளாகமம் 20வது அதிகாரம்.
இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல. யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோடே இருக்கிறார் என்றார்.
தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அதாவது நீங்க நின்று கொண்டு கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை என்ன செய்யுங்க பாருங்க. இன்னொரு விதமா சொல்லணும்னா நீங்க சும்மா நில்லுங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நீங்க போங்க, ஆனா யுத்தம் உங்களோடது இல்லை, யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. இந்த தரித்து நின்று அப்படின்னா நீ யுத்தம் செய்ய வேண்டாம், நீங்க அந்த இடத்துக்கு போவீங்க, ஆனா யுத்தம் நீங்க செய்ய மாட்டீங்க. யார் செய்ய போறா? கர்த்தர் செய்ய போகிறார். தரித்து நின்று, நீங்க சும்மா நின்று என்ன செய்யுங்க பாருங்க. சும்மா நின்று அப்படின்ன உடனே இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ள என்ன செய்யல, உட்காரல. அவங்க சொன்ன மாதிரி அந்த வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சு அந்த இடத்துக்கு போறாங்க. இந்த தரித்து நின்று, சும்மா நின்று அப்படிங்கிற இடத்த யோசபாத் ராஜா என்ன செய்யறார் பாருங்க. பின்பு அவர் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினார். அவர் தரித்து நின்று அவர் சும்மா நிக்கல, என்ன செஞ்சிருக்கிறாரா? போர் வீரர்களுக்கு முன்னாடி கர்த்தர் நல்லவர், கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி பாடக்கூடிய பாடகர் குழு கொயர் கொண்டு போய் என்ன செய்யறாரு, விடுறாரு. யாராவது சண்டை போடுற இடத்துல வீரர்களுக்கு முன்னாடி பாட்டு படிக்கிறவங்கள கொண்டு போய் விடுவாங்களா? இந்த பாடகர் குழுவுக்குமே ஒரு பெரிய ஒரு விசுவாசம் என்ன செஞ்சிருந்திருக்கணும், இருந்திருக்கணும். அப்படி இல்லாட்டி அவங்க அதுக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, ஒத்துழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த வார்த்தையை ஒருவேளை தேவன் செஞ்சாலும் செய்வார் அப்படின்னு சொல்லி யோசபாத்து நினைச்சிருந்தாருன்னா பாடகர் குழுவை கொண்டு போய் என்ன செஞ்சிருக்க மாட்டார், அவரு விட்டிருக்க மாட்டார். யுத்தம் என்னுடையது இல்லை, யுத்தம் நாங்க செய்ய போறது இல்லை, யுத்தம் கர்த்தர் செய்ய போகிறார் அப்படிங்கிறத அவர் விசுவாசிச்சதுனால தான் பாடகர் குழுவை கொண்டு போய் அவர் அங்கே என்ன செய்கிறாரு, விடுகிறார். அவருடைய விசுவாசத்தை செயலில் காண்பிக்கிறார். நீ பாடகர் குழுவை கொண்டு போய் விடுன்னு சொல்லி தேவன் அங்கே என்ன செய்யலை, சொல்லலை. நீ தரித்து நின்று என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படிங்கிறார். இந்த யுத்தம் உன்னோடது இல்லை, யுத்தம் யாரோடது, என்னோடது. அவர் அங்கே சும்மா நிக்கல, அவருடைய விசுவாசத்தை எதுல காமிக்கிறாரு, செயல்ல காமிக்கிறார். அதுவும் எப்படி காமிக்கிறாரா? அவர் நல்லவர், அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி பாடக்கூடிய ஒரு பாடகர் குழுவை கொண்டு போய் அங்கே என்ன செய்கிறாரு? விடுறாரு. அவர் துதிச்சு அவங்கெல்லாம் பாடும் பொழுது அங்கே என்ன நடக்குது பாருங்க. 22வது வசனம்.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். எப்படியெனில் அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலைத்தேச குடிகளை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். சேயீர் குடிகளை அழித்து தீர்ந்தபோது தாங்களும் தங்களில் ஒருவரை ஒருவர் அழிக்கத்தக்க விதமாய் கை கலந்தார்கள். யூதா மனுஷர் வனாந்திரத்திலுள்ள சாமக்கூட்டண்டையிலே வந்து அந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்கை நோக்குகிற போது, இதோ அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். ஒருவரும் தப்பவில்லை. யோசபாத்தும் அவருடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாதிருந்தது. 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாய் இருந்தது.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு பயந்து போன ஒரு ராஜா, 3 ராஜாக்கள் அவரை எதிர்த்து சண்டை போட வந்திருந்தாங்க. எல்லார போலவும் அவருக்கும் என்ன வந்தது? பயம் வந்தது. ஆனால் இந்த சந்தோஷத்தை அவர் தீர்மானம் எடுத்து அவர் வந்தாரா, இல்லை இயல்பாகவே அந்த சந்தோஷம் அவருக்கு வந்துச்சா? அவருக்கு சந்தோஷம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அங்கே என்ன செய்யலை? இல்லை. ஒரு ராஜா இல்லை, 2 ராஜா இல்லை, 3 ராஜா. நியாயப்படி அவர் அதில் என்ன செய்ய முடியாது? ஜெயிக்க முடியாது. இல்லை உலக பிரகாரமா நான் இன்னும் வேற ராஜாவை நான் உதவிக்கு கூப்பிட முடியுமா, இல்லை நம்ம கிட்ட எவ்வளோ படம் இருக்குது, அப்படி ஒரு ஆலோசனைக்கு அவர் எங்க என்ன செய்யலை? போகலை. பயம் வந்த உடனேயே அவர் தேவனை நோக்கி திரும்புகிறார். தன்னோட கவனத்தை பிரச்சனையிலிருந்து எங்க திருப்புறாரு? தேவன் கிட்ட திருப்புறார். தேவன் கிட்ட திருப்புறது மட்டும் இல்லை, அவருடைய வல்லமையையும் மகத்துவத்தையும் தன்னை எதிர்த்து வருகிற ராஜாக்களையும் ஆளுகிற ராஜா அவர் என்பதை தன் சிந்தனைக்கு அவர் கொடுக்கிறார். அவர் கொடுத்த நன்மைகளை அவர் நினைவு கூறுகிறார். அதற்கடுத்து கடைசியாக தான் அவருடைய தேவையையும் அவர் அங்கே என்ன செய்கிறாரு? சொல்றாரு. இதில் செய்யறதுக்கு எனக்கு பலனே இல்லை, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அதனால என் கண்கள் எங்க பார்க்குது? ராஜாவை பார்க்கல, எங்க பார்க்குது? உம்மையே பார்க்கின்றது. தேவனுடைய வார்த்தை அங்கு வெளிப்படுகிறது. நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், தரித்து நின்று நாளைக்கு நடக்கிற யுத்தத்தை நீ பாரு. யுத்தம் உன்னோடது கிடையாது, யுத்தம் யாரோடது? என்னுடையது, கர்த்தருடையது. அப்படி சொன்ன உடனே அவர் சும்மா இருக்கல. யுத்தத்தை நாங்க பண்ண வேண்டாம், கர்த்தர் பண்ண போறாருன்னா அவரை நான் துதிச்சு பாட போறேன். அந்த பாடகர் குழுவை அங்க போர் வீரர்களுக்கு முன்னாடி கொண்டு போய் என்ன செய்யறாரு? விடுறாரு. அவருடைய விசுவாசத்தை அங்க செயல் என்ன செய்யறாரு? காண்பிக்கிறார். எத்தனை பேர் அவரை பைத்தியம் நினைச்சாங்கன்னு என்ன செய்யல, தெரியல. நிச்சயம் நிறைய பேர் என்ன செஞ்சிருப்பாங்க, நினைச்சிருந்திருக்கலாம். தேவன் சொன்னாரு சரி, கொஞ்சமாவது ஒரு ஆயத்தம் வேண்டாமான்னு என்ன செஞ்சிருந்திருக்கலாம், நினைச்சிருந்திருக்கலாம். ஆனா அவர் அவ்வளவு அழகா அந்த வார்த்தையை அவர் என்ன செய்கிறார், தாழ்மையா ஏற்றுக்கொள்றார். அதை நம்புகிறதற்கான சூழ்நிலையே கிடையாது. அவங்க துதிச்சு பாடும் பொழுது அங்கு அந்த துதி தேவனுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிறது. அந்த தேவ பிரசன்னத்துல அவருடைய வல்லமை வெளிப்படுகிறது. எப்பொழுதுமே அவருடைய பிரசன்னம் எதை வெளிப்படுத்தும்? தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தும். இந்த வல்லமை எங்கேயும் இல்லை, எங்கே தான் இருக்குது? நமக்குள்ளதான் இருக்குது. அந்த ராஜாக்கள் 3 பேரும் ஒருவரை ஒருவர் சண்டை போட்டு ஒருவரை ஒருவர் என்ன செஞ்சுக்கிட்டாங்களா? அழித்து கொண்டார்கள். அவங்க கொண்டு வந்திருந்த உடைமைகளையும் பொருட்களையும் எடுத்துட்டு வர கொள்ளையிடுறதுக்கு யோசபாத் ராஜாவுக்கும் அவருடைய மக்களுக்கும் 3 நாள் ஆச்சுதான். அப்போ வெற்றி மட்டும் கிடைக்கல, அங்க கூடுதல் என்னதும் கிடைக்குது, ஆசீர்வாதமும் கிடைக்குது. தேவன் கொடுக்கிற வெற்றி அப்படிதான் இருக்கும். நீங்க ஒரு பிரச்சனையில கேட்பீங்க, நீங்க அந்த சந்தோஷத்துக்குள்ள வாங்க, அவருடைய பிரசன்னத்துக்குள்ள வாங்க, அவரை தூக்கி உங்க சிந்தனையில வைங்க. அவர் உங்களுக்குள்ளவே தான் இருக்கிறாரு. நீங்க அதுல இருக்க இருக்க அந்த ஒரு பிரச்சனையில மட்டும் வெற்றி கிடையாது, எல்லா பக்கத்துலயும் அந்த ஆசீர்வாதத்தை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். தரித்து நின்று நான் சும்மா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி உலக பிரகாரமா போனீங்கன்னா இதை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அங்க தரித்து நின்று சும்மா நிக்கிறத தன்னோட விசுவாசத்தை அங்க காண்பிக்கிறார். பாடகர் குழுவை அவங்க நிறுத்துகிறார். அவங்க துதிச்சு பாடுறாங்க, தேவனோட பிரசன்னம் அங்கு வெளிப்படுகிறது. தேவனுடைய பிரசன்னம் சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. மலைகளையும் மெழுகு போல அது என்ன செய்யும், உருக வைக்கும். அவருடைய வல்லமை மிக பெருசு. உங்களோட பிரச்சனைக்கு முன்னாடி நீங்க அவருடைய வல்லமையை கொண்டு வந்து பாருங்க, உங்க பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப சிறுசா தெரியும். உலகத்தையே படைச்ச வல்லமை, உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் உயிரினங்களையும் நம்மையும் படைச்ச வல்லமை, நம்முடைய சரீரத்தில் உள்ள உறுப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஞானமா அவர் படைச்சிருப்பார். எல்லாரோட உடம்புலையுமே கேன்சர் செல் உண்டு. ஆனா அதை மேற்கொள்ளக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாரோட உடம்புலையும் அவர் கொடுத்திருக்கிறார். அது தன்னைத்தானே அதை என்ன செஞ்சுக்கும், புதுப்பித்து கொள்ளும்படி அவர் என்ன செஞ்சிருக்கிறார், வடிவமைத்திருக்கிறார். சரீரத்தை அவ்வளோ ஒரு ஞானமா அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, படைத்திருக்கிறார். ஒவ்வொரு படைப்பையும் நீங்க எடுத்து பாருங்க. பூமி எது மேல பூமி நின்றுகிட்டு இருக்கு? யோபு கேட்பாரு, பூமிக்கு அஸ்திவாரம் போட்டது யார்? அதுக்கு ஃபவுண்டேஷன் போட்டது யாரு? அவருடைய வல்லமை அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, தாங்கிக்கிட்டு இருக்கு. அவர் படைச்ச சூரியன் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே சூரியன் பக்கத்தில் என்ன செய்ய முடியாது? போக முடியாது. போனால் என்ன பண்ணும் தெரியுமா? சுட்டு எரிச்சிரும். அவர் படைச்ச பொருளுக்கு அவ்வளோ வல்லமை இருந்தால் அதை படைச்சவருக்கு எவ்வளோ பெரிய வல்லமை இருக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த வல்லமை மிக்கவர் யாருக்குள்ள இருக்கிறாரு? உங்க ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கிறார். ஒரு வசனம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே என்ன உண்டு? விடுதலை உண்டு. அந்த பரிசுத்த ஆவியானவரை, அந்த பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிற இடம்தான் ஆவியின் சிந்தை. பிரச்சனைக்கு மத்தியில் நீங்கள் சந்தோஷத்துக்குள்ளே வர்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் அவரை துதிக்கிறது, அவருக்கு நன்றி செலுத்துறது, அவர் செஞ்ச நன்மைகளை என்ன செய்யறது? நினைவு கூறுறது. அது அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே உங்களை என்ன செய்யும்? கொண்டு போகும். அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே போகும்போதே உள்ள உள்ள வல்லமை என்ன செய்ய ஆரம்பிச்சிரும்? வெளிப்பட ஆரம்பிச்சிரும். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் சரி, அந்த நோயை சரியாக்குற வல்லமை அவரிடத்தில் இருக்கிறது. செயலற்று போன உறுப்புகளை சரியாக்குற வல்லமை. ஒரு 4-5 நாள் இருக்கும் ஒரு பையனுக்கு, அவனோட நுரையீரல் சுற்றி தண்ணி, ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு ஸ்டேஜில் தான் அந்த பையன் இருந்தான். தேவனை அறியாத ஒரு பையன், கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பையன். அவனுக்கு இந்த சத்தியத்தை சொல்லி கொடுத்து இயேசுவின் நாமத்தினால ஜெபிச்ச உடனே அவனுக்கு வந்து என்ன வந்ததுன்னா வாமிட் வந்தது. அந்த வாமிட்டில் அந்த சளியெல்லாம் என்ன செஞ்சுட்டு வெளியில் வந்துட்டு 2-3 நாளில் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி என்ன செஞ்சுட்டான்? போயிட்டான். ஆனால் டாக்டரால் முடியாதுன்னு சொல்லப்பட்ட இடத்துல இருந்த ஒரு பையன் அந்த சளியெல்லாம் மருந்து மாத்திரைகளால் என்ன செய்ய முடியலை? கொண்டு வர முடியலை. அது அவருடைய வல்லமை. இன்றைக்கும் கூட டாக்டரால் கைவிடப்பட்ட இடத்துல நிறைய பேர் நின்று கொண்டிருக்கலாம், இந்த சத்தியத்தை கேட்டு கொண்டிருக்கலாம். இல்லை பிரச்சனைகளில் மனிதர்களால் உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியாமல் இருக்கலாம். பொருளாதார பிரச்சனை, பிள்ளைகளை குறித்து, வருங்காலத்தை குறித்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து மனிதர்களால் தீர்வு கொடுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்கக்கூடிய வல்லமை நிறைந்தவர் யாருக்குள்ளதான் இருக்கிறாரு? நமக்குள்ளதான் இருக்கிறாரு. நீங்கள் அதை சிந்தனைக்கு கொண்டு வரும் பொழுது, அவரோட நன்மைகளையும் வல்லமையையும் உங்கள் சிந்தனைகளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த பிரசன்னத்துக்குள்ளே உங்களால் என்ன செய்ய முடியும்? போக முடியும். அந்த பிரசன்னம் உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த சந்தோஷம் உங்களுக்கு வெளியிலேருந்து வர்றது இல்லை, எங்கேருந்து வர்றது? உள்ளேருந்து வர்றது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. யோசபாத் ராஜா மாதிரி தரித்து நின்றுன்னு சொல்லி அவர் சும்மா இல்லை. அவர் விசுவாசத்தை எதில் காமிக்கிறாரு? செயல்ல காமிக்கிறாரு. பிரச்சனைக்கு மத்தியில் நான் இதை எப்படி நான் யுத்தத்தை பண்ண போறேன்னு சொல்லி யுத்தத்தை நம்மளை செய்ய சொல்லலை. அந்த விசுவாசத்துக்குள்ள எப்படி போகணும்னு நம்ம கற்றுக்கிட்டா போதும். அந்த சமாதானத்துக்குள்ள, அந்த சந்தோஷத்துக்குள்ள நான் எப்படி போகணும், அவருடைய பிரசன்னத்துக்குள்ள நான் எப்படி போகணும், என் சிந்தனையில் அதை எப்படி கொண்டு வரணும், இதுதான் நம்முடைய யுத்தம். யுத்தம் நமக்கு வெளியில கிடையாது. நம்ம சரீரத்திலேயோ பிரச்சனையிலையோ நம்முடைய யுத்தம் கிடையாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.